போதைப்பொருள் வடக்கு கிழக்கு பகுதிகளில் கணிசமான அளவு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக வன்னி மாவட்ட ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் வவுனியா மாவட்ட அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
வறுமை ஒழிப்பு, எண்ணியல் sri lanka மற்றும் தூய்மையான இலங்கை என்ற மூன்று முக்கியமான விடயங்களை ஐந்து வருடங்களுக்குள் நடைமுறைப்படுத்துவதற்கு தமது அரசாங்கம் தீர்மானித்திருந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் மா ஜெகதீஸ்வரன் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக தூய்மையான இலங்கை வேலை திட்டத்தின் கீழ் வெறுமனே சூழலை மட்டும் சுத்தப்படுத்துவது மட்டுமல்லாமல் சமூகத்திலே காணப்படுகின்ற இளவயது மது மற்றும் போதைப்பொருள் பாவனை, விற்பனை ஆகியவற்றையும் முற்றாக ஒழிப்பதற்கான நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் தமது அரசாங்கத்தின் செயற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது என அவர் கூறியுள்ளார். தப்பி சென்ற குற்றவாளிகளை சர்வதேச காவல்துறையினர் மற்றும் வெளிநாடுகளின் உதவியுடன் கைது செய்து நாட்டிற்கு கொண்டு வந்து விசாரணை செய்ததன் மூலமாக போதைப்பொருள் தயாரிப்பு நிலையங்களை கண்டுபிடித்துள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராக சட்டத்திற்குட்பட்டு நீதியான நடவடிக்கையினை மேற்கொள்வதற்கு காவல்துறையினர் மற்றும் புலனாய்வுத் துறையினருக்கு பூரண சுதந்திரத்தை வழங்கப்பட்டுள்ளதன் மூலம் இவ்வாறானவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த போதைப்பொருள் தொடர்பான ஆரம்பகட்ட விசாரணையின் போது அரசியல்வாதிகளும் கடந்த காலத்திலே ஆட்சி புரிந்த அரசியல்வாதிகளும் சம்பந்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளதாகவும் மா ஜெகதீஸ்வரன் சுட்டிக்காட்டியுள்ளார்.